மகாளய அமாவாசை என்றால் என்ன தெரியுமா? புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசையே மகாளய அமாவாசை என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக ஒரு வருடத்திற்கு 12 அமாவாசைகள் வரும். அவற்றில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை மற்றும் மகாளய அமாவாசை ஆகியவை மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகின்றன. மகாளயபட்சம் என்றால் பித்ருக்கள், மறைந்த முன்னோர்கள் மொத்தமாக ஒன்று சேரும் காலம் என்று பொருள். புரட்டாசி மாதத்தின் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில் தொடங்கி அமாவாசை வரை உள்ள 15 நாட்கள் இந்த மகாளயபட்சம் எனப்படுகிறது. ஐதீகப்படி இந்த 15 நாட்களும் பித்ருக்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வந்து தங்கள் வாரிசுகளுடன் தங்கியிருப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆடி அமாவாசையின் போது புறப்பட்டு புரட்டாசி அமாவாசையில் பூமிக்கு வந்து சேர்வார்கள். தை அமாவாசையின் போது மீண்டும் பித்ருலோகம் திரும்புவார்கள். மகாளய அமாவாசையின் முக்கியத்துவம் அனைத்து முன்னோர்களுக்கும் வழிபாடு. சாதாரண அமாவாசையில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். ஆனால் மகாளய அமாவாசையில் தாய் வழி, தந்தை வழி முன்னோர்கள், ஆசிரியர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரின் ஆன்மாக்களும் ஒன்றாக பூமிக்கு வருவதால் அனைவருக்கும் தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பாகும். மறந்து போனவர்களுக்கு மகாலயம். முன்னோர்களின் இறந்த தேதி தெரியாதவர்கள் அல்லது திதி கொடுக்க மறந்தவர்கள் இந்த மகாளய அமாவாசை அன்று திதி கொடுத்தால் ஓராண்டு முழுவதும் அமாவாசை நாட்களில் திதி கொடுத்த பலன் கிடைக்கும். இதனால் தான் மறந்தவனுக்கு மகாலயம் என்ற ஒரு சொல் வழக்கில் உள்ளது. மகாளய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் பித்ரு தோஷங்கள் நீங்கி அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற முடியும். இது வாழ்க்கையில் வளம், புகழ், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் தானங்கள் செய்வது மிகவும் புண்ணியம் தரும். பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது, ஏழைகளுக்கு உணவும் ஆடையும் வழங்குவது சிறப்பு. மகாளய அமாவாசை என்று என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? புண்ணிய நதிகளான கங்கை, காவிரி போன்ற நதிகளிலோ அல்லது கடலிலோ நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் நல்லது. வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கும் போது எள்ளும் தண்ணீரும் விட்டு பித்ருக்களை வழிபடுவது அவசியம். இந்த நாட்களில் வீட்டில் அசைவம் தவிர்த்து சாத்வீக உணவுகளை சமைத்து முன்னோர்களுக்கு படைக்க வேண்டும். காகத்திற்கு அன்னமிடுவது, பசுவுக்கு பழங்கள் கொடுப்பது ஆகியவை பித்ருக்களுக்கு உணவளிப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யும் வழிபாடுகள் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்வித்து அவர்களின் பூரண ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும். இதுபோல மேலும் பல சுவாரஸ்யமான செய்திகள் மற்றும் வரலாற்று கதைகளை காண உடனே நமது புராண வெளிச்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.